நீங்க எப்படி குழந்தைகள் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் ஆசைப்படுறாளோ, உங்க அப்பா அம்மா உங்களுக்காக கஷ்டப்பட்டு இருக்க, எங்கேயோ போய் சம்பாதிட்டு ராத்திரி பகல தூங்கி இல்லத அவ உபவாசம் இருந்து நான் எத்தனை கஷ்டப்படுறேனோ என்ன குழந்தை படக்கூடாதுன்னு அப்பா அம்மா நமக்காக கஷ்டப்பட்டு இருக்க. அந்த அப்பா அம்மா இறந்து வருஷாப்திக முடிஞ்ச உடனே குழந்தை வந்து கயால சிராத்தம் பண்ணாதான் அப்பா அம்மாக்கு குழந்தையா பிறந்ததுக்கு ஜென்ம சார்த்தக ஆயிடுச்சு. இனி வரை நீங்க அப்பாக்கு புத்திர கயால ஸ்ராத்த பண்ணா அப்பாக்கு சத்புத்திர, அப்பாக்கு குழந்தையாயிட்டாள். இந்த ஸ்ராத்தத்துக்கு ஒருத்தர் வந்து இங்க கயால வந்து ஸ்ராத்த பண்ணா 108 தலைமாருக்கு மோட்சம் கிடைக்கும். 108ன்னா அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா இந்த மாதிரி அம்மா பாட்டி முப்படி யார் யாருக்கு இங்க கயால வந்து பின்னம் போடுவாளோ அவளுக்கு, இன்னும் தெரியாத யாரான விட்டு போன இருந்தா அவளுக்கு 108 தலைமாருக்கு கயால ஒருத்தர் வந்து ஸ்ராத்த பண்ணா 108 தலைமாருக்கு மோட்சம் கிடைக்கும். யாரான வம்சத்துல.
ஜெய் ஸ்ரீராம். கயால பிண்டதானம் ஆயிட்டிருக்கு. இந்த ஓவரால் யாத்திரையில எல்லாரும் நல்லா சந்தோஷமா எல்லா ஆலயங்களையும் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. இந்த பிண்டதானம் காஷிலையும் கயாலையும் வந்து பிண்டதானம் பண்ணும்போது எல்லாரும் எமோஷ்னல் ஆகி அழுகுறத பார்க்கறது ரொம்ப ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கும். வாத்தியார் சொல்லக்கூடிய மந்திரங்கள் எப்பேற்பட்ட மனசையும் கரைய வச்சிரும். வாத்தியார் சொல்லக்கூடிய மந்திரங்கள் வந்து அப்படி இருக்கும். நம்ம அம்மாவுக்கு நம்ம கர்ப்பத்திலிருந்து என்னென்ன சிரமங்கள் கொடுத்தோமோ, நம்ம கூட பழகுனவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நன்றி செலுத்தும் விதமா எத்தனையோ பேருக்கு பிண்டம் வைக்கிறதுக்கு ஆள் இல்லாம இருப்பாங்க. அந்த மாதிரி பல விஷயங்கள் அவர் சொல்லி சொல்லி அந்த பிண்ட பிரதானம் பண்ணும்போது கரையாத மனசு கூட கரைஞ்சிரும். நிறைய பேர் நல்லா வாழ்ந்து வயதானதற்கு அப்புறம் இறந்து போவாங்க. நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கும்போதே ரொம்ப சின்ன வயசுல இறந்து போவாங்க. அவங்கவுங்களுடைய ஹிஸ்ட்ரி அவங்கவுங்களுக்கு தான். அப்படி அவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் நினச்சி வைக்கும்போது அப்படி கதறி கதறி அழுவாங்க. வயதானவங்களோ வாழ்ந்துட்டு இருக்கும்போது இறந்தவங்களோ உயிர் உயிர் தான் இல்லையா? இந்த ஒரு பார்ட் மட்டும் ஓவரால் யாத்திரையில மனசுக்கு ரொம்ப எமோஷ்னலான ஒரு மூமெண்ட். என்னுடைய சார்பாகவும் இந்த பிண்டம் வைக்கக்கூடிய அத்தனை ஆத்மாக்களும் சொர்க்கத்துக்கு போய் சேரணும், சிவலோகமோ வைகுண்டமோ அடையணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்க எல்லாருக்குமே காஷி கயா மாதிரியான யாத்திரைகள் கிடைக்கணும். சீக்கிரமா உங்களுடைய யாத்திரையை பிளான் பண்ணி கயா மாதிரியான இடங்களுக்கு வந்து உங்களுடைய முன்னோர்களுக்கு சர்கதி பண்ணுங்க. ஜெய் ஸ்ரீராம். ஹர் ஹர் மகாதேவ். ராதே கிருஷ்ணா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம். குருவே சரணம் சரணம்.